அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் ஒரு துறவிட்ட வந்தான். சாமி, நிறைய பிரச்சனைகள், என்னை மீது மனசு தாங்கலை, என்னைய நிறைய பேர் என்ன செய்யறாங்க, வசைபாடுறாங்க, பழி தீர்த்து கொள்ள திட்டம் திட்டுறாங்க, வன்மம் கொண்டு இருக்கிறாங்க, அதனால நிம்மதியே இல்லை சாமி, என்ன செய்யறது, தேவையில்லாத அவதூறு பேச்சுக்கள் பேசுறாங்க அப்படின்னு கேட்டான். அப்ப அந்த துறவி சொன்னாரு, அப்படியாப்பா, நீ என்ன செய்ய, ஒரு கோணி பைய எடுத்துக்க. அந்த கோணி பைய எடுத்து யாரின் மீதெல்லாம் கோபம் வருதோ அப்ப எல்லாம் ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து அவர் பேரை அதுல எழுதி அந்த கோணி பைக்குள்ள போட்டுரு, இப்படியே செஞ்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு அந்த துறவி சொன்னாரு. இப்ப இவனும் என்ன செஞ்சான், ஒரு கோணி பையை எடுத்துக்கிட்டு எப்பெல்லாம் யாரின் மீது வஞ்சம் தீர்க்கணும், பழி தீர்க்கணும், கோபம் யாரின் மீதெல்லாம் வருதோ, நம்மளை யாரெல்லாம் தப்பா பேசி இருக்கிறாங்களோ அந்த தருணத்தில எல்லாம் அந்த உருளைக்கிழங்கை எடுத்து அந்த உருளைக்கிழங்குல அவர் பேரை எழுதி செதுக்கி அந்த கோணி பைக்குள்ள போட்டுக்கிடுவான். இப்படியே நாளாகிக்கிட்டே இருக்குது. ஒரு சூழ்நிலைக்கு பின்னாடி கோணி பைய தூக்க முடியல, சுமை அதிகமாயிருச்சு. ஆனாலும் விடாம அவன் அதை தூக்கிக்கிட்டே அலையறான். இன்னும் சில நாட்கள் போச்சு, அதுல உள்ள போட்ட அந்த உருளைக்கிழங்கெல்லாம் கெட்டு போய் நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிருது. இதனால இவன் எங்க போனாலுமே இவனுக்கு பக்கத்துல யாரும் வர்றதில்லை, இவன் உறவுகள் வர்றதில்லை, இவன் மனைவி கூட இவன் பக்கத்துல வர்றதுக்கு தயாரா இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வேகமா வந்தான் இந்த துறவிட்ட. சாமி, நீங்க சொன்னீங்க இந்த கோணிப்பையில இந்த உருளைக்கிழங்கு செதுக்கி செதுக்கி நான் போட்டேன், ஆனா என் நிலைமை ரொம்ப மோசமா போச்சு, எனக்கு சுமை அதிகமாயிருச்சு, என்னால இதை தூக்கவும் முடியல, இன்னொன்னு இதுல நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, யாருமே என் பக்கத்துல வர்றதில்ல சாமி, இப்ப நான் உன்னை விளங்கிக்கிட்டேன். ஏன்னா நம்ம வஞ்சம் தீர்க்க நினைக்கின்ற, நாம பதில் கொடுக்க நினைக்கின்ற நிறைய நபர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. எனவே அதன் காரணமாக இந்த சுமை பெருகி போச்சு அப்படிங்கிறத உணர்றதுக்குத்தானே நீங்க எனக்கு இந்த ஒரு பரீட்சைய தேர்வை வச்சீங்க அப்படின்னு சொன்ன உடனே, அத்துடன் இல்லப்பா, நீ உன்னை நல்லா விளங்கல, அதாவது நிறைய பேர் உன்னைய திட்டுறாங்க, வசைபாடுறாங்க, அவதூறு பேசுறாங்க, அதையெல்லாம் நீ இந்த சுமையை ஏற்றி வச்சுக்கிட்ட. இது இந்த சுமையை ஏற்றி வைக்கிறதுக்கு என்ன காரணம் யோசிச்சியா? அவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்கின்ற அந்த விஷம், அந்த ஒரு சிந்தனை தான். எனவே பழி தீர்க்கணுங்கிற அந்த கோணிப்பையை தூக்கி எறிஞ்சிட்டேன்னு சொன்னா இவ்வளவு பொருட்கள் நீ தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அந்த ஞானி சொன்னார். ஒரு அற்புதமான ஒரு கதை, ரொம்ப படிப்பினை பெற வேண்டிய கதை, மனதை திருத்தக்கூடிய ஒரு அற்புதமான வழிகாட்டுதல். அன்பிற்குரியவர்களே, நிறைய நபர்கள் அதிகமானவர்களை பற்றி வசைபாடுறாங்க, அவதூறு பரப்புறாங்க, பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, கோல் பேசுறாங்க, இல்லாததை சொல்றாங்க. இப்படி நிறைய சூழ்நிலைகள்ல பாதிக்கப்படுபவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. எனவே அவர்களை எல்லாம் பழிவாங்கும் எண்ணம் கொள்ளாமல் மன்னித்து விட வேண்டும். வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ். மக்கள்ல சிலர் இருக்கிறாங்க, கோபத்தை மென்று விழுங்கி விடுகிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். எனவே நமக்கு கோபம் ஏற்படும் போது நாம இது மாதிரி பழிவாங்கும் எண்ணம்ங்கிற அந்த விஷத்தை கக்கி விட வேண்டும், துப்பி விட வேண்டும். அதை உள்ளுக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா நாம நிம்மதி இல்லாம போய் அதன் காரணமாக நம் அருகில் இருப்பவர்களும் நிம்மதி இல்லாமல் போயிருவாங்க. அன்பிற்குரியவர்களே, பழிவாங்கும் எண்ணம் என்பது ஒரு கொடிய விஷம். அது மனித உள்ளத்துல மனிதாபிமானத்தை அழிச்சிருது, தொடைத்து எரிந்து விடுகிறது. உலக வரலாற்றுல நாம பார்த்தோம்னு சொன்னா எந்த அளவுக்கு இந்த விஷயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மனிதனை சின்னாபின்னப்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தெளிவான ஒரு தகவல். அன்பிற்குரியவர்களே, விரோதிகள் கொல்லப்பட்ட பின்பு கூட அந்த உடலை சின்னா பின்னமாக்கி சிதைத்தவர்கள் ஏராளம் இருக்கிறாங்க. மேன்மைக்குரியவர்களே, பனு உமையாக்களினுடைய ஆட்சியில கட்டுப்படுத்தப்பட்ட அந்த அப்பாசியாக்களின் மீதுண்டான அந்த காழ்ப்புணர்ச்சி, பழிவாங்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இறந்து புதைக்கப்பட்ட உமையாக்களினுடைய சடலங்களை தோண்டி எடுத்து கபரிலிருந்து அதை என்ன செஞ்சாங்க, அந்த சடலங்களை மீது ஈட்டியில வாட்களையும் அடிச்சு அவங்களுடைய அந்த ஆவேசத்தை தீர்த்து கொண்டார்கள் அப்படின்னு வரலாறு சொல்லுது. ஆக அன்பிற்குரியவர்களே, இறந்தவங்க வலிய உணர போறதில்லை, இறந்து போனவங்க அதனுடைய தாக்கத்தை உணர போறது கிடையாது. ஆனா பழிவாங்கிற உணர்வை யாரு மனதுல சுமந்து வச்சிருக்கிறாங்களோ நிச்சயமாக அது அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் நெருப்பாக கொதிக்கும். அதன் காரணமாக எரிமலையாக வெடிச்சு பழிவாங்கிற அந்த எண்ணத்தை சுமந்திருக்கிறவன் அவனும் நிம்மதியா இருக்க முடியாது, அவனும் அழிவதற்கு அது காரணமா ஆகிறது. யார பழி வாங்கணும்னு நினைக்கிறானோ அவன் நிம்மதியா தூங்குவான். அதே மாதிரி இவன் உறக்கமில்லாமல் தவிப்பான், இவனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை தொலைத்திடுவான், முகத்தை முகத்துல தொங்க விட்டுக்கிட்டு இருப்பான். எனவே பழிவாங்கிற உணர்வு கொண்டவனுடைய நிலை அது பழி உணர்வுங்கிறது கொடிய விஷம், மன அமைதியை வீணாக்கிவிடும். இந்த உணர்வை மனதிலிருந்து நீக்கிட்டா நாம மனம் மகிழ்வுடன் வாழ முடியும். ஆக நீ மனம் அமைதி பெற, மனம் நிம்மதி பெற பழிவாங்குதல்ங்கிற அந்த விஷயத்தை தூக்கி எறிஞ்சிடணும். அந்த விஷத்தை தூக்கி எறிஞ்சிட்டோம்னு சொன்னா நாம நிம்மதியா இருக்கிறோம். எல்லோரையும் மன்னித்து வாழ வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஒரு விஷயம் நடந்துருச்சு, நடந்ததற்கு பின்பு இஸ்லாமும் அற்புதமான வழிகாட்டுதலை இங்க தருது. அதாவது முயற்சி செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை, முயற்சி செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நீ அந்த விஷயத்தை நடத்தாட்டுவதற்கு முயற்சி செய். அது நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அல்லாஹுவின் நாட்டத்திலே அது நடந்தது, அதை பொருந்திக்கொள். கதிரை நீ பொருந்திக்கொள். அல்லாஹ் நாடினான் இது இப்படி நடந்து விட்டது என்று கதிரை பொருந்திக் கொண்டால் உன் ஈமான் பலப்படும். இங்க நீ கதிர விதியை பொருந்திக்கலன்னு சொன்னா ஈமான் பலகீனமாயிரும், குரோதமாயிருவோம், மனித அடையாளத்தையே இழந்தவர்களாக ஆகிருவோம். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே பிறரின் மீது பழி போடுபவர்கள் பழிவாங்க எண்ணம் கொள்கிறார்கள், பழிவாங்கும் வேண்டும் என்கின்ற அந்த விஷத்தை தன்னுள் பதிய வைத்துக் கொள்கிறார்கள், அதை குடித்து உடலை விஷமாக மாற்றிக் கொள்கிறார்கள். ரொம்ப கவலையான விஷயம். எனவே அல்லாஹுவின் நாட்டத்துல நடந்துச்சுன்னு நாம முடிவு செஞ்சுட்டோம்னு சொன்னா நாமும் நிம்மதியா இருப்போம். அடுத்த செயல்களில் கவனத்தை செலுத்தி வேறு வேறு வெற்றிகளின் பக்கம் நாம் சிந்தனையை செலுத்தி நல்ல மனிதர்களாக அனைவருக்கும் பயனுள்ளவர்களாக வாழ்வோம் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கூட நீ ஒரு முயற்சி செய்து தோல்வி அடைஞ்சிட்டேன்னு சொன்னா ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு சொல்லு. அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைத்து விடு. எனக்கு அல்லாஹ் கொடுத்த சிந்தனையை கொண்டு சக்தியை கொண்டு முயற்சி செய்தேன், அது நடக்கல, எனவே ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹுவே எனக்கு போதுமானவன் சொல்லுன்னு சொன்னாங்க. எனவே அப்படி ஒரு பக்குவத்தை நாம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா குடும்பத்திலும் வெற்றி பெறுவோம், தொழிலிலும் வெற்றி பெறுவோம், ஊரிலும் வெற்றி பெறுவோம், எல்லா வகையிலும் முடிசூடிய வெற்றி கொண்ட மாபெரும் அரசனாக வாழ்வோம். அவனுடைய மனது சாந்தப்படும், அவனுடைய மனது அமைதி பெறும், அதன் மூலம் நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பழிவாங்கும் உணர்வு என்கின்ற விஷத்தை அழித்து நிம்மதியை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.